இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்ட பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் கொடுக்கும்போது அந்த என்ன பண்ணுவோம், நாங்கள் நிறைய மாடியூல்ஸ் என்ன பண்ணுவோம், அந்த ப்ராஜெக்ட்ஸை செய்ய ஆரம்பிப்போம். மாடியூல் 1, மாடியூல் 2 பண்ண ஆரம்பிப்போம். இப்போ நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் ஒரு ப்ராஜெக்ட் செய்ய ஆரம்பித்தோம். அவனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் செய்ய ஆரம்பிச்சுட்டு இருந்தோம். அப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், அப்பா நீ வந்து உன்னுடைய கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ண, உன்னுடைய கம்ப்யூட்டர்ல ஒரு ஆன்டி வைரஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீ வேலை செய்யன்னு சொல்லி சொன்னேன். ஏன் அதெல்லாம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டான். இல்லப்பா, எப்ப வேணா வைரஸ் வரலாம், வைரஸ் வந்தா உன்னுடைய கம்ப்யூட்டர் எப்ப வேணா கிராஷ் ஆகலாம், இந்த மாதிரி இருக்காத, சேஃப் பர்பஸ்க்கு என்ன பண்ணு, ஒரு ஆன்டி வைரஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீ உன்னுடைய வேலையை பாருன்னு சொல்லி சொன்னேன். சும்மா எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா பேசாதடா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, என்னுடைய சிஸ்டத்தை ஒன்றும் நான் பாத்துக்கிறேன், நான் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணா அவன் வேலையை ஆரம்பிச்சான். ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் ஆனது. சொன்ன மாதிரி என்ன ஆனது அப்படின்னா, உள்ளார தேவையில்லாத வைரஸ் வந்தது. சிஸ்டத்துக்குள்ள வந்து என்ன பண்ணது, அவனுடைய மொத்த ஹார்ட் டிரைவும் கிராஷ் பண்ணிடுச்சு. அவன் பண்ண எல்லா ப்ராஜெக்டும் வீணா போயிடுச்சு. இப்ப அவன் வந்து என்ன திட்டுறான், நீ தாண்டா வாய வச்ச அப்படின்னு சொல்லி திட்டுறான். நான் என்ன வாய வச்சேன்னு தெரியல இல்லையா. அவன் சொல்றான், உன்னாலதான் இது போயிடுச்சு, நீ சொன்னதுனால தான், நீ வாய வச்சதுனால தான் என்னுடைய சிஸ்டம் கிராஷ் ஆச்சுன்னு சொல்லி சொன்னான். இதை யாருடைய தப்புன்னு யோசிச்சு பாருங்களேன். நான் வந்து அவனை வேலை செய்ய வேணாம்னு சொல்லி சொல்ல இல்லையா. நான் சொன்ன விஷயம் என்னது, ஒரு ஆன்டிவைரஸ் இன்ஸ்டால் பண்ணதான் சொல்லி சொன்னேன். ஸோ இதே போலதான் நம்ம வாழ்க்கையும், நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இல்லையா. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல, பெரிய ப்ராஜெக்ட்ல நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் மாடியூல் மாடியூலா பிரிச்சு வச்சிருக்கோம். குழந்தை பிறந்தைய ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல சேர்த்து, அதுக்கப்புறம் 10வது நல்லா படிச்சு மார்க் வாங்கணும், ஃபர்ஸ்ட் மாடியூல். அடுத்தது 12வது ரெண்டாவது மாடியூல், அடுத்தது காலேஜ் மூன்றாவது மாடியூல், அடுத்தது வேலை நான்காவது மாடியூல், அடுத்தது கல்யாணம் 5, அதுக்கப்புறம் குழந்தை 6. என்ன பண்றோம், இப்படி நிறைய செக்மெண்ட் செக்மெண்டா வாழ்க்கையை பிரிச்சு வச்சிருக்கோம். எதுவும் வேண்டாம்னு சொல்ல, எதுவும் தப்புன்னு சொல்லி சொல்ல, எல்லாத்தையும் செஞ்சுட்டே இருங்க, உங்களை யாரும் நிறுத்துன்னு சொல்லி சொல்லவே. ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ஆன்டி வைரஸ் சொல்லக்கூடிய இந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்ணுங்க, உங்க மனசுல இன்ஸ்டால் பண்ணிருங்க. இதை உங்க குழந்தையோட மனசுல பக்தியை கொடுத்துட்டு நீங்க இந்த ப்ராஜெக்ட் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அந்த குழந்தை ரொம்ப ஜாக்கிரதையா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பா. உள்ள தேவையில்லாத வைரஸ் வந்தாலும் என்ன பண்ணும், இந்த ஆன்டி வைரஸ் வந்து அதை தடுத்துரும். அது போல நாம் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில அவனுக்கு பிரச்சனை வந்தாலும் பக்தின்னு ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து மீண்டு வந்துடலாம். பக்தி இல்லைன்னா இன்னைக்கு வாழ்க்கையில இந்த குறிப்பா இந்த உலகத்துல சர்வை பண்றது ரொம்ப கஷ்டமா மாறி போயிடும். அதனால எங்களுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாம் கேட்கறீங்க, இப்போ உங்க பசங்களை என்ன பண்ணுங்க, இந்த பக்தி விஷயத்துல கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. சத் சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சத் சங்கம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், வாழ்க்கையினுடைய எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதனால மேல.